கதை பெயர் சிறு பட்டாம்பூச்சியின் பெரிய கனவு. ஒரு பெரிய தோட்டத்தில் நிறைய பூக்கள் மலர்ந்திருந்தன. அவற்றில் ஒரு சிறிய பட்டாம்பூச்சி பெயர் மீனா. மற்ற பட்டாம்பூச்சிகள் எல்லாம் உயரம் உயரம் பறந்து சென்றன. ஆனால் மீனாவுக்கு பறக்கவே பயமாக இருந்தது. அவள் எப்போதும் தன் தோழிகளிடம் கேட்டாள், நான் ஏன் உங்களைப் போல உயரம் பறக்க முடியவில்லை? அவளது தோழி சொன்னாள், நீ முயற்சி செய்யவில்லை, அதுதான் காரணம். அந்த வார்த்தைகள் மீனாவை சிந்திக்க வைத்தது. அன்று முதல் தினமும் அவள் சிறிது சிறிதாக பறக்கும் பயிற்சி செய்தாள். சில நேரம் விழுந்தாள், சில நேரம் காற்றில் சுழன்றாள், ஆனால் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் பெரிய காற்று வீசியது. எல்லா பட்டாம்பூச்சிகளும் பயந்து மரத்தின் அடியில் மறைந்தன. ஆனால் மீனா மட்டும் தைரியமாக தன் சிறகை விரித்து காற்றை எதிர்த்து பறந்தாள். அவள் மேகங்களைத் தொட்டு வானத்தைச் சுற்றி பறந்தாள். எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அவள் சொன்னாள், நம்பிக்கை இருந்தால் சிறகுகள் பலப்படும். பாடம்: முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை. தைரியம் மற்றும் நம்பிக்கைதான் வெற்றியின் சிறகுகள்.